அஸ்ட்ரோவேட் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். மேஷ ராசி நேயர்களுக்கு 1/4/2024 ஏப்ரல் மாதம் எப்படி இருக்க போகுது பலன் பார்க்கலாம் வாங்க. ஸோ மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ராசியில புதன் பகவானும் குரு பகவானும் பயணிக்கிறாங்கங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய ஆதிக்கம் 9, 12, புதனுடைய ஆதிக்கம் 3, 6. ஸோ ஒரு விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தி கொடுத்தாலும் மறைமுகமான தாக்குதல்கள், பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி கொடுக்கக்கூடியதை சுட்டி காட்டுது. அதே போல் புதிய திருப்பங்கள் நிறைந்த மாதமாக இது இருக்க போது. குடும்பத்தில் புதிய நபர்களோட வருகை மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரப்போகுதுங்க. அடுத்த நிலையாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா குடும்ப நபர்கள் அப்படின்னு பேசும்போது எதிர்பாராத வாக்குவாதங்கள், மனஸ்தாபங்களை சந்திக்கக்கூடிய மாதமாக இருக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்த நிலையாக பொருளாதாரம். பொருளாதாரம் பேசும்போதே பொருளாதாரத்துக்கான கிரகமே வந்து உங்கள் ராசியில பயணிக்குது. ராசிநாதன் 10ஆம் இடத்துல உச்சமா, அதுவும் தனக்காரகனோட இணைந்து இருக்கிறது. நல்ல ஒரு சிறப்பான வருமானத்தை ஏற்படுத்தி கொடுத்தாலும் அதற்கு நிகரான செலவுகளையும் சந்திக்கக்கூடிய மாதமா இது இருக்க போகுது. ஸோ ஒரு பட்ஜெட் போட்டு பார்த்துக்கிறது சிறப்பாக இருக்கும். அடுத்த நிலையாக வந்து பார்த்திங்கன்னா வாக்கு, பேச்சு அப்படின்னு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுக்கிற பேச்சு எடுத்துக்கிறது சிறப்பாக இருக்கும். எல்லாருமே கேட்பாங்க, எல்லாருமே கோபக்காரங்களா அப்படின்னா இன்னைக்கு இந்த மாத பிறப்பு ராசிநாதன் உச்சத்தில் இருக்குது. நீங்கள் நார்மலாக பேசினாலே கொஞ்சம் சவுண்டாக அதிகாரமாக இருக்கிறத சுட்டி காட்டுங்க. ஸோ இந்த மாதம் கொஞ்சம் அமைதியாக பேசுறதும், கொஞ்சம் சில இடங்கள்ல வந்து முக்கிய வாக்குறுதி கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிச்சுட்டு கொடுக்கறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். வருமானம், இந்த மாத வருமானங்கள்ல எந்த ஒரு தடையும் இல்லாமல் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. உத்தியோகம் சொல்லும்போது 6ஆம் அதிபதியான புதன் பகவான் உங்க ராசியிலே பயணிக்கிறது. உத்தியோகத்துல முடிக்க முடியாத வேலைகளை முடிச்சு பல டென்ஷன்கள்ல ஒரு ப்ராஜெக்டை சப்மிட் பண்றதும் இருக்கட்டும், அதே போல ஒரு கடையில ஒரு உத்தியோகம், ஒரு மேனேஜிங் இல்லைன்னா ஒரு கணக்கு வழக்கு எழுதுறவங்களா இருக்கட்டும், இந்த மாதம் வந்து நல்ல சிறப்பான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது உங்களால செய்ய முடியாது, உங்களுக்கு திறமை இல்லைன்னு சொன்னவங்களே உங்களை பாராட்டக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்துல வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைகளுடைய பள்ளி, கல்லூரி பள்ளி, கல்லூரி, வகுப்பு இதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதம் வந்து நல்ல அறிவாற்றல், அதாவது ராசியில 2 கிரகம் திக்பலமா உட்கார்ந்துருக்கு. அதாவது லக்னத்துல புதனும் குருவும் உட்கார்ந்தா திக்பலம். உங்க ராசியில காலபுருஷனுக்கு 1வது ராசி திக்பலமா உட்கார்ந்துருக்கிறது. இந்த மாதம் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான சம்பவத்தையும் அதே போல ஆரோக்கிய சார்ந்த விஷயங்கள்ல கவனத்தையும் சுட்டி காட்டுதுங்க. அடுத்த நிலைய தொழில் ஸ்தானத்துல செவ்வாய் பகவான் திக்பலத்தோட உச்சமா உட்கார்ந்துருக்காரு. அதாவது இந்த கடந்த மாதம் வரைக்கும் நீங்க பார்க்காத ஒரு வருமானத்தை இந்த மாதத்துல பார்ப்பீங்க. அதிகப்படியான விற்பனையும் சரி, ஒரு பூக்கடை வச்சிருக்கவங்களுக்கு கூட இந்த மாதம் நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டி கொடுக்கக்கூடிய மாதமா இருக்க போது. கம்பெனிஸ் வச்சிருக்கிறவங்க, லேபர்ஸ் கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதெல்லாம் குறையிறத சுட்டி காட்ட போதுங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதம் வந்து செவ்வாய் பகவான் வந்து கும்பத்துக்குள்ள எடுத்து வைக்கும்போது சனி பகவானோட இணைகிறதுனால கண்டிப்பாக ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதிக்கு மேல பேச்சில், பணம் சார்ந்த விஷயங்கள்ல, நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்ல, மேஷ ராசிக்கு பிறந்த குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறத சுட்டி காட்டுதுங்க. ஏன்னா ராசிநாதனே பாதகத்துக்குள்ள பயணிக்கிறதுனால கொஞ்சம் கவனம் தேவை. அடுத்த நிலையா வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம். ஆரோக்கியம் பேசும்போது ஜீரண சம்பந்தப்பட்ட உறுப்புகள், செரிமானம் சம்பந்தப்பட்டது, ஒற்றை தலைவலி, இடது காது இது சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறத காட்டுறதுனால அதுக்குண்டான யோகாவோ இல்லை உணவு பழக்க வழக்கத்தை சரி பண்ணிக்கிறது சிறப்பாக இருக்கும். திருமணம், 7ஆம் பாவத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. இதுவே வந்து திருமணத்துக்கான பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இல்லறம் பேசும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஆறாம் அதிபதி அந்த இடத்துல இருக்கிறதுனால கலத்திரத்துடைய ஆரோக்கியமா இருக்கட்டும், பேச்சுவார்த்தையா இருக்கட்டும், கொஞ்சம் கவனம் தேவை. அதை விட ஒற்றுமை அதிகரித்து கொடுக்கக்கூடிய மாதமாகவும் இது இருக்க போது. கலத்திரத்தோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த மாதம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா மேஷராசி நேயர்களுக்கு மேலும் அனுகூலத்தை, வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்க நீங்க வணங்க வேண்டிய, வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக எல்லை தெய்வத்தை வழிபாடு செய்யறது ஒரு பெரிய மாற்றத்தை, பெரிய பிரச்சனையிலேருந்து வெளியில வர்றதை சுட்டி காட்டுங்க. அடுத்த நிலையை உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வண்ணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பச்சை வண்ணம் மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ மேஷராசி நேயர்களுக்கு 1/4/2024 ஏப்ரல் மாதம் அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதம் மிக சிறப்பான வாய்ப்புகள், மகிழ்ச்சியான வாய்ப்புகளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.